Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி கீரை கூட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி சிறுகீரையில் வச்சு இந்த கூட்டு செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேலம் சைட்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வாங்க. இன்றைக்கி சிறுகீரை ரெண்டு கட்டு எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு கட்டு கீரை வந்து ஒரு நாலு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெண்டு கட்டு கீரை வந்துட்டு நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு காட்டுறேன். ஒரு சிலருக்கு வந்து கீரை வந்து க்ளீன் பண்ண தெரியுமா, புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்னன்னு தெரியல. அதனால் இந்த மாதிரி பிஞ்சு கீரையாக வாங்கிக்கோங்க. பூ உள்ளதை சிறுகீரை வாங்கினீங்கன்னா அது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டு வந்து அந்த அடிப்பாகம் வேரை வந்து கட் பண்ணிவிட்டு அந்த கட்டு போட்டிருப்பாங்கள்ல அதையும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பிரித்து எடுத்திங்கன்னா உள்ளே அந்த புல் வேறு ஏதாவது ஒரு செடி ஏதாவது கலந்து வந்திருக்கும், அதெல்லாம் பொறுக்கி எடுத்துருங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு நல்லா கரைச்சிட்டு கீரை வந்து ஒட்டுக்கா போட்டு அலசக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு அலசுங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு ரொம்ப சுத்தமாக க்ளீனாக இதாகும். ரெண்டு டைம் அலசிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் ஒரு டைம் அலசிட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறம் இன்னொரு டைம் அலசிக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து போட்டு அலசுறேன், ஒட்டுக்கா போடக்கூடாது. நல்லா ரெண்டு டைம் அலசினதுக்கு அப்புறமா ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கீரை வந்து நம்ம வேக வைக்க போகிறதில்ல, வேக வைக்கிறது ஏதோ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான், மீதியெல்லாம் வதக்கணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது ரெண்டும் சேர்த்து செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன், நூறு கிராம். இப்போது இது நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம அரை கப் எடுத்தோம் இல்லைங்களா, மூணு மடங்கு தண்ணி சேர்க்கணும். அதாவது ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போது அதில் மூணு பெரிய தக்காளி சேர்த்துருக்குறேன். ஏன்னா தக்காளி புளிப்பு கண்டிப்பாக வேணும். ஒருவேளை நீங்கள் தக்காளி கம்மியாக போட்டிங்கன்னா புளி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணணும். இப்போ ஒரு பத்து பல் பூண்டு இது கூட ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா உரித்து சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அது வேகிறதுக்குள்ளே நம்ம கீரை வதக்கலாம். கூட்டு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஐம்பது எம்எல் ஆயில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா உங்களுக்கு பிடிக்கலன்னா வேறு ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடிக்க விடணும். அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம்லாம் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கிறேன், உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். மிளகாய் நல்லா நிறம் மாறினோடனே ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை இடித்து நான் சேர்த்துருக்குறேன். இடித்து சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கினோடனே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்கணும். கீரைனாலே பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு மிளகாயுமே சேர்த்து செய்யுங்க. இது வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பேர் அல்லது அஞ்சு பேர் தாராளமாக ஒரு நேரத்துக்கு, வேறு எதுவும் செய்யாதீங்க. இது மட்டுமே வச்சுட்டு இது கூட நல்லா காரம் சாரமான பொரியல் வறுவல் ஏதாவது வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் லஞ்சுக்கு. இந்த கீரை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நல்லா வதங்கணும். பிஞ்சு கீரையாக இருக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும்.
அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ஒரு உள்ள பூ நிறையா இருந்தது கீரையாக இருந்ததுன்னா கொஞ்சம் முத்தி இருக்கும். அதை வந்து நீங்கள் இலைகள் மட்டும் நீங்கள் பறிச்சுக்கோங்க, தண்டு போடாதீங்க. நல்லா வதக்கினோடனே ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், கால் டீஸ்பூனோட கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாத்தூள் கொத்தமல்லி தூள் உங்களுக்கு இது பண்ணால் சாம்பார் தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது வேண்டாம்னா சாம்பார் தூள் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இதை சேர்த்துட்டு இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கலாம். மொத்தமாக ஏழு நிமிஷம் நான் வதக்கியிருக்கேன். இப்போ தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன், அந்த தேங்காயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். நீங்கள் மிளகாத்தூள் வந்து வெங்காயத்து கூடயே சேர்த்து கூட வதக்கலாம், இல்லாட்டி இப்படியும் கூட போடலாம், உங்கள் இஷ்டம்தான். இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வதக்கிட்டு இப்போ நம்ம பருப்பு விசில் வந்து அந்த ஏர்லாம் அடங்கிருச்சு அதுக்குள்ளே. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. அந்த தக்காளி வந்து கரண்டி வச்சு அப்படியே மசிச்சு விட்டுருங்க, நல்லா சாஃப்டாக ஆயிரும். அந்த பூண்டு எல்லாத்தையுமே நல்லா மசிச்சிருங்க. கட்டாயம் கடலை பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து செய்யுங்க. இப்போ இந்த கீரை கூட பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு இரநூறு எம்எல் தண்ணி வந்து அந்த மி குக்கரை அலசிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இது கரெக்டான அளவில் இருக்கும். பத்துலினா கடைசியாக கூட போட்டுக்கலாம். நல்லா இப்போ கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு ரெண்டு கொதி விடணும். ஏன்னா கீரையை நம்ம நல்லா வதக்கியாச்சு. இனி வந்து நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது, கம கமன்னு. நீங்கள் வந்து புளிப்பு கொஞ்சம் உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு புளி நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான கீரை கூட்டு தயாராகிடுச்சுங்க லஞ்சுக்கு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த கீரை கூட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.